வணக்கம். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அவர்களுடைய நல்ல ஆசியுடன் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் போலிப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் தா நாராயணன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர், சோளிங்கர் கிழக்கு ஒன்றியம். எங்கள் குடும்பத்தில் அனைவரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தீவிர ரசிகர்கள். அவர் கட்சியை ஆரம்பித்த பிறகு அனைவரும் புரட்சி தலைவருடைய கட்சி தீவிர தொண்டர்கள். கட்சியின் அனைத்து கூட்டங்களிலும் தந்தை செல்வது வழக்கம். என்னைக்கு விவரம் தெரிஞ்ச நாள் முதல் என்னையும் அந்த கட்சி கூட்டங்களுக்கு அழைத்து செல்வார். என அதனாலே நான் என்னை அந்த கட்சியிலே என்னை நான் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டேன். அதன் பிறகு எனக்கு பதினெட்டு வயசு பூர்த்தியாக வாக்காளர் உரிமை பெற்றவுடன் கழகத்தில் என்னை உறுப்பினராக இணைத்து கொண்டு என்னுடைய பணியை கழகத்தில் சிறப்பாக செய்து வந்தேன். அப்போது ஊராட்சி செயலராக இருந்த ஆர் மணி என்னுடைய சித்தப்பா அவர்கள் எனக்கு ஊராட்சி மன்ற இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளராக பொறுப்பு வழங்கினார். அந்த பொறுப்பை நான் சிறப்பாக பணியாற்றி வந்ததை உற்று நோக்கிய ஒன்றிய செயலாளர் முன்னாள் சோளிங்கர் பேரூராட்சி மன்ற தலைவரும் என்னுடைய பாசமிகு அண்ணன் ஏ ஆர் விஜயன் அவர்கள் எனக்கு கூடுதல் பொறுப்பாக சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய மாணவரணி தலைவராக பொறுப்பு வழங்கினார். கட்சியினுடைய தீவிர பணியாற்றி இருக்கும் பொழுது தலைமையிலிருந்து கட்சியை வலுப்படுத்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணி என்று உருவாக்கினார். அதற்கு சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள் என்னை பிற அணி ஒன்றிய செயலராக தகவல் தொழில்நுட்ப பிரிவு பிற அணி ஒன்றிய செயலராக பொறுப்பு வழங்க மாவட்ட செயலாளரிடம் பரிந்துரை செய்தார். பரிந்துரை செய்தது மட்டும் இல்லாமல் எனக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளராக பதவியும் பெற்றுக் கொடுத்து அதையும் நான் தீவிர பணியாற்றி கொண்டிருக்கும் வேளையில் தலைமையில் இருந்து புரட்சி தமிழர் கழக நிரந்தர பொதுச் செயலாளர் வருங்கால நிரந்தர முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் மற்றும் பிஎல்ஓ டூ கூட்டத்தை கூட்ட நமது ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்கு ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் ஆட்ரிக் நாயகன் சாதனை செம்மல் சு ரவி அவர்களின் தலைமையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் ஹரியண்ணன் அவர்களின் முன்னிலையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்தை சேர்ந்த வேலூர் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் திரு நிவாஸ் அவர்கள் வருகை புரிந்து பிஎல்ஓ டூ ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கும் பொழுது போலிப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் தா நாராயணன் இதுவரைக்கும் அவரை நான் பார்த்ததில்லை, அவர் இருந்தால் மேடைக்கு வாருங்கள் என்று அழைத்தார். தகவல் தொழில்நுட்ப பிரிவில் வலைதள நிலையில் booth committee B L O two B L O two WhatsApp குழுவில் நூறு சதவீதம் பூர்த்தி செய்து பணியாற்றியதை பாராட்டினார். இதுபோல் இங்குள்ள அனைவரும் செயல்பட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவது உறுதி என்று கூறினார். மேடைக்கு அழைத்து என்னை பாராட்டியது மட்டும் அல்லாமல் பாசமிகு அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்களின் திருக்கரங்களால் பொன்னாடை போற்றி எனக்கு ஆசி வழங்க வைத்தார். என்னுடைய வளர்ச்சிக்கும் புகழுக்கும் வழிகாட்டியாக இருந்த என்னுடைய பாசமிகு அண்ணன் ஏ எல் விஜயன் அவர்களுக்கும், முன்னாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜி சம்பத் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அவர்களுக்கும், ஒன்றிய நிர்வாகிகள் அவர்களுக்கும், நகர கழக நிர்வாகிகள் அவர்களுக்கும் மற்றும் பிற அணி ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் மற்றும் கழக உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.